அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்கிறேன். பள்ளி மாணவர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்த அரசு பலதரப்பட்ட நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஒன்று ஏ பிரிவின் கீழ் கல்வி உரிமை சட்டமானது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்டது. இதில் ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இத்திட்டத்தின் கீழ் மாணவர் சேர்க்கை பற்றிய ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தனியார் பள்ளிகள் இயக்குனர் எம் பழனிசாமி அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் சுயநிதி பள்ளிகளில், அதாவது தனியார் பள்ளிகளில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட நலிவடைந்த பிரிவினரின் குழந்தைகளுக்கு எல்கேஜி மற்றும் ஒன்றாம் வகுப்பில் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்றும், அதாவது தனியார் பள்ளிகளில் மட்டும் நடைபெறுகின்ற மாணவர் சேர்க்கையில், அதாவது எல்கேஜி ஒன்றாம் வகுப்பில் நடைபெறுகின்ற மாணவர் சேர்க்கையில் இருபத்தி ஐந்து சதவீதத்தை அரசின் கொள்கையின்படி நலிவடைந்த பிரிவினருக்கு இலவச கல்வியாக ஒதுக்க வேண்டும் ஒதுக்க வேண்டும். அது மாணவர் சேர்க்கை பணிகளை வந்து இதற்கான மாணவர் சேர்க்கை பணியை வந்து மே இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்று அறிவித்துள்ளது. இந்த ஒதுக்கீட்டில் சேர்க்கை கோரும் குழந்தையுடைய பெற்றோர்கள் W W W dot R T E dot T N schools dot government dot in என்ற இணையதளத்தில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே இருபதுக்குள் வரையிலான தேதியில் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எல்கேஜி வகுப்புக்கு விண்ணப்பிக்கும் குழந்தைகள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபது முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேதிக்குள்ளும், ஒன்றாம் வகுப்பு விண்ணப்பிக்கும் குழந்தைகள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேதிக்குள்ளும் பிறந்திருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த இத்தகைய நலிவடைந்த பிரிவு, அந்த தனியார் பள்ளிகளில் நலிவடைந்த பிரிவினருக்கான இந்த இருபத்தஞ்சு சதவீத இலவச இட ஒதுக்கீட்டில் சேர்ந்து கல்வி பெற விரும்புபவர்கள், உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில் படிக்க விரும்புபவர்கள் வந்து மேற்கண்ட இந்த W W W dot R T E dot T N schools dot government dot இந்த இணையத்தில் சென்று விண்ணப்பித்து பயன்பெறுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, மறக்காம அரிச்சுவடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.